எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்துக்குள் மூன்றாம் நபரால் பிரச்சனையா, அவர்கள் அடியோடு உங்களை விட்டு விலகிடுவாங்க, சக்தி வாய்ந்த தாந்திரிக முறை, நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ குடும்பத்துக்குள்ளே புகுந்து அது தவறான உறவு முறையாக கூட இருக்கலாம். இல்லை உங்களுடைய பிள்ளை கூட யாராவது தவறான உறவு முறையில் இருந்துக்கிட்டு, ஒருத்தவங்க என்கிட்ட நேற்று கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என் மருமகள் இந்த கள்ள உறவில் இருக்கிறாங்கம்மா, அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ஏன்னா அந்த குடும்பம் பிரியக்கூடாதுன்னு அந்த மாமியாருக்கு எவ்வளோ ஆதங்கம் பாருங்களேன். அந்த ஆதங்கத்தை தான் அவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு முறையில் செஞ்சு ஏதாவது வழிக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு மனநிலையோடு இருக்கிறவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதனால் நீங்கள் தாந்திரிக முறைன்றதுனால நம்ம செய்யறதுனால நம்மளுக்கு எதனா பாதிப்பு வந்துருமோன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் எந்த பிரச்சனையும் வராதுன்னு போட்டிருக்கேன். எப்போவுமே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே புகுந்து ஒரு குடும்பத்தை கலைக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு பாவமான ஒரு செயல். அவங்க வந்து அழகாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, குருவி கூடு மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னும் போது அவங்கள போயிட்டு நம்ம பிரச்சனை பண்ணி பிரிக்கவே கூடாது. அது மிகப்பெரிய தவறான செயல். என்னுடைய சப்ஸ்கிரைபர் என் பிள்ளைங்களுக்கும் நான் சொல்லணும்னு நினச்சேன். சரி, இப்போது ஒரு சிகப்பு கலர், இதுக்கு வந்து மெழுகுவர்த்தி ஏன் நான் எடுத்திருக்கேன்? நம்ம விளக்கே நம்ம இந்த விளக்கே ஏற்றலாமே, அகல் விளக்கே ஏற்றி வைக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ நம்ம அக்கம் பக்கம் எதிரிகள் தொல்லை குறைய நம்ம ஒரு சின்ன ரெமிடி நான் சொல்லுவேன் அடிக்கடி. 3 மெழுகுவர்த்திகளை நிலைவாசப்படிக்கு வெளியே ஏற்றி வைங்க, உங்களுக்கு அந்த அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தொல்லை குறையும்னு. அந்த மாதிரி இந்த சிகப்பு கலர் மெழுகுவர்த்தி, ஒரு மெழுகுவர்த்தி என்ன ஒரு 5 ரூபா இருக்குமா 10 ரூபா இருக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி கிண்ணம் கிண்ணமாக இருக்கிற மெழுகுவர்த்தி மொத்தமாக வாங்கினீங்கனாலே 10 ரூபா தான் இருக்கும். இந்த மெழுகுவர்த்திலாம் வீட்டில் வைக்கிறது ரொம்ப நல்லது. சிகப்பு கலர் மெழுகுவர்த்தி வேணும். ஏன்னா சிகப்பு கலரில் நீங்கள் இதை செய்யும் பொழுது நம்மளுக்கு உடனே ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். இது எப்போ செய்யலாம், ஏது செய்யலாம் அப்படின்றத நான் வீடியோவில் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து இதுக்கு வந்து சுத்தபத்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, குளிச்சுட்டு தான் செய்யணும்னு அவசியம் இல்லை, வேற்று மதத்தினரும் செய்யலாம். ஏன்னா இது யார் வேணாலும் பண்ணலாம். இதுக்கு ஒரு நம்பர் ஒன்று நான் சொல்கிறேன். அந்த நம்பரை வச்சு நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்குள்ளே புகுந்து கொடைச்சல் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடுவாங்கங்க. நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடும், ஏதோ ஒரு பிரச்சனையோ வேலையோ ஏதோ ஒன்று, அவங்க அதுக்காக வந்து அவங்க அழிவு காலம் வரணும் அப்படிலாம் நம்ம நினைக்க மனசால் கூட நினைக்க தேவையில்லைங்க. யாரும் இப்படி ஆயிடணும் அப்படி நினைக்கும் போது நம்மளுக்கே அது பூமராங் மாதிரி திரும்பும். அதனால் யாரை பற்றி நம்ம கெட்டது நினைக்க தேவையில்லை. நான் அதுக்கு முதல்ல நான் வந்து ப்ளூ கலர் பென்னு எடுத்துருக்கிறேன். ப்ளூ கலர் பென்னால் உங்கள் நேம் எழுதணும். அதில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்தால் உங்கள் நேம் எழுதலாம். அம்மா பிள்ளைக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க புகுந்து ஏதோ பண்ணுறாங்கன்னா எழுதலாம். நான் உங்களுக்கு எழுதிட்டு தெளிவாக கிட்ட காமிக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் நல்ல முழு நம்பிக்கையோட இப்போ நீங்கள் வந்து இரவு நேரத்தில் செய்கிறீங்கன்னா இரவு நேரத்தில் தொடர்ந்து ஒரு 7 நாளைக்கு இதை நீங்கள் செய்யுங்க. காலையில் செய்கிறீங்கன்னா ஒரு அமைதியான இடத்துல உக்காந்துக்கோங்க. ஏன்னா இப்போ நான் அந்த தேர்டு பார்ட்னர் பேர் எழுதுகிறேன் இல்லைங்களா, தேர்டு பர்சன், பார்ட்னர் கிடையாது, சாரி, பர்சன். அந்த பர்சன் நம்பரை எழுதும் போது மட்டும் சகப்பு கலரை பயன்படுத்துங்க. இது முழு மனசோட அழுதுகிட்டே கூட எழுதுங்க, அழுவுங்க. எனக்கு என் வாழ்க்கையில புகுந்து என்னை கஷ்டம் கொடுக்குறாங்க, என்னை நிம்மதியாக வாழ விட மாட்டுறாங்கன்னு அழுதுகிட்டே செய்யுங்க இந்த வேலையை. அவ்வளோ மன உறுதியோட நம்பிக்கையோடு அதை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேங்க, நல்ல ரிஃப்ளெக்ஷன் தெரிய ஆரம்பிக்கும். இதுக்கு திசையெல்லாம் கிடையாது, எங்கே வேணாலும் உட்காந்து எழுதுங்க. இப்போ இன்றைக்கி நைட்டு சாயங்காலம் செய்கிறீங்கன்னா சாயங்காலம் செய்யுங்க. மாதவிடாய் இருந்தால் கூட இதை செய்யலாம்ப்பா. அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் சாதாரணமாக ஹாலில் உட்காரீங்களோ இல்லை ரூமில் உங்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக யாருக்கும் தெரியாமல் நான் இதை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, மறைமுகமாக செய்யுங்க. அந்த தேர்டு பர்சன் யாராக வேணாலும் இருக்கட்டும். அதனால தான் சொல்கிறேன், இது எந்த கெடுதலும் வரக்கூடாதுன்னு வேண்டிக்காதீங்க. எப்பவுமே நம்மளை விட்டு விலகிடணுன்ற அந்த மனசு மட்டும் இருந்தால் போதும். இவங்களுக்கு அப்படி ஆயிடணும் இப்படி ஆயிடணும், நோ, வேணவே வேணாம். நம்மளுக்கு நாம் கடன் கொடுத்தவங்க கூட, கடன் நம்ம யாருக்கோ கொடுத்துக்கிறோன்னா கூட அவங்கள கூட சபிக்கக்கூடாது எனக்கு தெரிஞ்சு. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், your name எழுதியிருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் ஹேண்ட் ரைட்டிங் சுமாராக தான் வரும். அடுத்தது தேர்டு பர்சன் நேமுன்னு நீங்கள் அந்த யுவர் நேம்ன்ற இடத்துல உங்கள் பேரை எழுதணும். அந்த தேர்டு பர்சன்றதை வந்து ரெட்டு பெண்ணில் எழுதணும், அந்த அவங்களோட பேரை எழுதணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் உங்களுடைய கணவர் பெயர், இல்லை யார் நீங்கள் எந்த பர்சனுக்கு நடுவில் அவங்க வராங்களோ அந்த மாதிரி அவங்கவுங்க பெயரை தான் எழுதணும். நான் வந்து எனக்கு பேர், எனக்கு யார் பேரையும் எழுதி காட்ட வேண்டாம்னு தான் நான் இப்படி எழுதி காட்டுறேன். உங்களுக்கு இருக்கும் பொழுது அதோடைய வழி உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த ரெட்டு கலர் பெண்ணில் நான் எழுதினேன் இல்லைங்களா, தேர்டு பர்சன், அந்த பர்சனை எவ்வளோ தூரம் உங்களால் அந்த தப்பு போடுறோம் இல்லைங்களா, இது தப்பு இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அதில் தப்பு குறி போடுங்க. தப்புனா இன்ட்டு குறி, இப்படி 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 நீ என் வாழ்க்கையிலேருந்து போயிடு, இப்படி போய் இப்படி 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 இப்படின்னு நான் எத்தனை முறை போட முடியுதோ இன்ட்டு குறி போடுங்க அந்த ரெட்டு பெண்ணு மேலே. ஓகேங்களா? அந்த ரெட்டு எழுதுனதுக்கு மேலே தேர்டு பர்சனுக்கு மேலே அந்த இன்ட்டு குறியை போட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி மடித்து, நான் எப்படி மடித்தேன்னு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி மடித்து அதுக்கு மேலே ஒரு நம்பரை நம்ம எழுதணும். இதுதான் அந்த உங்களுக்கு கொடசல் கொடுக்குறாங்க இல்லைங்களா, இது யாருக்கு வேணாலும் செய்யலாங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்கள் வேலையிலேருந்து கொடசல் கொடுக்குறாங்க, இல்லை உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே கொடசல் கொடுக்குறாங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேருந்துன்னு கொடைச்சல் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு யாருக்கு வேணாலும் இந்த நம்பரை எழுதி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, இது 7 நாள் தொடர்ந்து செய்யணும். அதுக்கப்புறம் அந்த சாம்பலை என்ன பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள்.
2 66 42 948. இப்போ 2 6 போட்டிருக்கேன். 66 42 94 8. 66 எப்படி காட்டுறேன், 66 42 இந்த நம்பர் எழுதியிருக்கேன் பாருங்கள், 98 8. அது அந்த நம்பரை நான் எழுதியிருக்கேன். கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட்டு கூட எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பார்க்கும் பொழுதே அதை நீங்கள் எழுதி வச்சுட்டு இதை மாதிரி நீங்கள் எரிக்கணும். மனசு முழுதும் அதான் சொல்கிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு வேதனைப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கண்ணீர் அங்கே இருக்கணும். அந்த கண்ணீராகப்பட்டது நிச்சயமாங்க என் கல் மனசையும் கரைய வைக்கும். நீங்கள் இதை செய்ய செய்ய, ஏன்னா நான் துணி மேலே அதை ஏற்றிட்டேன், அதை துணியை நவுத்திட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏன்னா துணி மேலே அது, ஏன்னா துணி அதை பிடிச்சிக்கும் இல்லைங்களா, அந்த துணி மேலெலாம் செய்யாமல் வீடியோக்காக நான் கொஞ்சம் நீட்டாக வீடியோ எடுக்கலாமேன்னு அப்படி பண்ணுவேன். இப்போ பாருங்கள், அடுத்தது இதை மாதிரி கொளுத்தி அதெல்லாம் அந்த சாம்பல் அப்படியே சக்கையாக சாம்பலாக விழுது. அந்த சாம்பலாகப்பட்டது இந்த மாதிரி நீங்கள் பேரை எழுதி எல்லாம் தப்பு போட்டு என்கிட்ட வரக்கூடாது, இவங்க என் பக்கமே இவங்க வரக்கூடாது அப்படின்னு செஞ்சு இதை நல்லா சாம்பலாக ஆக்கி நல்லா ஆறட்டும். ஏன்னா சூடாக இருக்கும் இப்போது. அதை எரிச்சிட்டு இப்போ நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்து செய்கிறீங்கன்னா அதே ரூம்லேயே உட்காந்து அதே டைம் சாயங்காலம் 6 to 8 செய்கிறீங்களா, அதே டைமுக்கு எந்த இதுவும் சொல்ல தேவையில்லை. நீங்கள் இதை நான் அழுதுகிட்டே என்னை இப்படி முன்ன படுத்தி எடுக்கிறாங்க, இவங்க என் வாழ்க்கையிலேருந்து வெளியேறணுன்ற அந்த வார்த்தை மட்டும் போதும்பா. அதுக்கப்புறம் இந்த சாம்பலை எடுத்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஆறுன பிற்பாடு கையில் வச்சுக்கிட்டு மொட்டை மாடி இருக்குதோ பால்கனி இருக்கோ ஊதி விட்டுருங்க. அந்த சாம்பலாக போயிடுவாங்க. அதுக்காக நான் வந்து அவங்க இறந்துடுவாங்களோ அப்படிலாம் விபத்து அப்படிலாம் சொல்ல வரலை. அவங்க இந்த ரெமிடி வந்து உங்களுக்கு எந்த தொந்தரவு, யார் தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு உங்களுக்கு கள்ள தொடர்பாக இருந்தாலும் பிரிக்கப்படும், பிள்ளைகளை ஒரு தவறான பாதை கொண்டு போகிறாங்கன்னா அது நல்லது நடக்கும், எல்லாமே நல்லதே நடக்கும். இதே மாதிரி 7 நாள் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.